வணக்கம் மக்களே, இன்னைக்கு சைவ நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்களா? அதுக்கு ஒரு வாழைப்பூவை எடுத்து அதில் இந்த மாதிரி நீட்டிட்டு பார்த்தீங்களா காம்பு, அதை பிச்சு தூக்கி போட்டு வெள்ளை கலரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதையும் பிச்சு தூக்கி போட்டிங்கன்னா வாழைப்பூ க்ளீன் ஆகிடும். இதே ப்ராசஸை ரிப்பீட் பண்ணி வாழைப்பூ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கொஞ்சோண்டு சீரகத்தை அதை போட்டு சீரகம் பொரிய ஆரம்பித்ததும் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தையும் அதுலேயே போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். இது வதங்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு தக்காளிகளையும் வெட்டி இதுக்குள்ளேயே போட்டுடலாம். இது ரெண்டும் வதங்கினதும் எடுத்து ஆற வச்சிருங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா வெட்டி வச்சிருக்க தேங்காவையும் இந்த வெங்காயம் தக்காளியோடையே சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது மேலே மலைச்சாரல் மாதிரி தண்ணியை தெளித்து விட்டு நம்ம முன்னாடியே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல வாழைப்பூ, அதை அழகாக எடுத்து பரபர பரபரன்னு தூவி விட்டு நல்லா மேரினேட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இதை நீங்கள் உதுத்து விட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழ சைஸில் இருக்க புளியை எடுத்து நல்லா கரைச்சி புளி தண்ணியில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு கரைச்சி வச்சிடலாம். இப்போது இன்னொரு பக்கம் கடாயில் எண்ணெயை ஊற்றி அது நல்லா சூடானதும் நம்ம முன்னாடியே மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல வாழைப்பூ, அதை எடுத்து தனித்தனியாக போட்டு பொரிக்கணும். அப்போ தான் அது மீன் மாதிரி வரும், இல்லைன்னா பக்கோடா மாதிரி தான் வரும். அதனால் முக்கியமாக எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு எல்லாம் ஒன்று சேராத மாதிரி பார்த்து பொரிச்சுக்கோங்க. இதை நல்லா பொரித்து எடுத்ததுக்கப்புறமா இதை தனியாக எண்ணெயை வடிகட்டி வச்சுருங்க. இப்போது நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் வெந்தயம், இடித்து வச்சுருக்க பூண்டு, அதோட பொடி பொடியான இருக்குன்னு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாம். இப்போது இது வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா வெங்காயம், தக்காளி, தேங்காய், அந்த பேஸ்ட்டையும் போட்டு கொஞ்சமாக தண்ணியும் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஞாபகம் இருக்கட்டும், நம்ம மறுபடியும் புளி தண்ணி ஊற்ற போகிறோம், அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். இந்த கரைசல் கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் ஊற்றுனீங்கன்னா குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருக்க வாழைப்பூவையும் இதுலேயே கொட்டி நல்லா இது கொதிச்சதுக்கப்புறம் இதில் துளியோண்டு வெல்லத்தை தூவி விட்டு இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா உங்களுக்கு சுவையான சைவ நெத்திலி மீன் குழம்பு ரெடி. இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல நாள் கெட்ட நாள் தான் பார்த்து தான் மீன் சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. எப்போ வேணால் நீங்கள் இந்த சுவையான மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.